இப்போ வந்து பண விஷயத்தில் நீங்கள் வந்து தாராளமாக இருக்கணும். ரொம்ப கஞ்ச பிசினாரித்தனம் பண்ணிங்கன்னா உங்கள் செயல்பாடுகளும் வந்து கஞ்சத்தனமாக மாறிடும். நீங்கள் செழுமையாக செயல்படணும், அதாவது சோர்வு இல்லாமல் செயல்படணும் அப்படின்னா பண விஷயத்தில் நீங்கள் தாராளமாக இருக்கணும். அது இப்போ வந்து நிறைய செயல்பட்டால் நிறைய செலவாகும் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ கஞ்சத்தனமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நிறைய செயல்பட மாட்டாங்க, நிறைய வேலைகளை ரொம்ப செழுமையாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா நிறைய செலவாயிடும்ல. அதனால் என்ன பண்ணுவாங்கனாக்கா செயல்களை கூட குறைச்சிப்பாங்க. அவங்க செயல் அவங்க ச கஞ்சத்தனங்கிற பணத்தில் மட்டும் கிடையாது, செயலில் கூட கஞ்சத்தனமாக இருப்பாங்க. அது மாதிரி அதனால் வந்து நீங்கள் நிறைய செய்யணும்னு நினச்சா நிறைய செலவழிக்க தயாராக இருக்கணும். செலவழிப்பது என்பது ஒரு த தைரியம். நிறைய செலவழிக்கிறவங்களால் தான் நிறைய செயல்பட முடியும். அதனால் நீங்கள் வந்து பண விஷயத்தில் வந்து அதுக்காக வந்து அதாவது உங்களை ஏமாத்துறவங்க கிட்ட போய் நீங்கள் செலவழிச்சிட்டு இருக்காதீங்க. முதல்ல மனிதர்களை நல்லா தெரிஞ்சுக்கணும். யார் நல்லவங்க, கெட்டவங்க, யார் ஏமாத்துறவங்க, திருடர்கள் யார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நேர்மையானவர்களோடு பழக வேண்டும். நேர்மையானவர்களுக்கு மட்டுமே நீங்கள் பணத்தை தாராளமாக செலவு செய்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும். அப்புறம் உங்கள் செயல் அப்போ தான் உங்களால் நிறைய செய்ய முடியும். அதுவே நீங்கள் வந்து உங்களுடைய உறவுகள் எத்தனையும் ஏமாற்றுறவங்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் கஞ்சத்தனமாக மாறிடுவீங்க. நம்பிக்கை இல்லாதவர்களோடு நீங்கள் பழகிறீர்கள் அப்படிங்கும்போது நம்மளை அவங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கிறக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? செலவழிப்பதை குறைத்துக் கொள்வீர்கள், கஞ்சத்தனமாக மாறிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நிறைய செலவழிக்கணும்னா உங்கள் உறவை மாற்றுங்க. நீங்கள் எதுக்கு கஞ்சத்தனமாக மாறுறீங்க? உங்கள் உறவில் தான் தப்பு இருக்குது. நீங்கள் கஞ்சத்தனமாக மாறுறதுக்கு உங்கள் உறவுகள் தான். உங்களை ஏமாற்றுகிற உறவுகளோடு நீங்கள் தொடர்பு வைத்திருக்கிறீர்கள், அதனால தான் நீங்கள் கஞ்சத்தனமாக இருக்கீங்க. ஏன்னா அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் செலவழிக்கிறத குறைச்சிட்டிங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகுது? உங்களுடைய செயல்பாடு, ஆளுமை திறன் எல்லாமே குறைஞ்சு போகுது. செலவழிக்கிறதுங்கிற ஒரு தைரியம் அந்த அப்போ நீங்கள் தைரியத்தை கூட இழந்துடுறீங்க. ஏன்னா எல்லோரும் நம்மளை ஏமாத்துறாங்க, அப்போ ஏமாற்றக்கூடாதுன்னா நம்ம கஞ்சத்தனமாக மாறிடுவோம்னு சொல்லிட்டு உங்கள் செயல்பாடுகள் எல்லாம் உங்கள் தைரியத்தை கூட நீங்கள் குறைச்சிட்டிங்க. ஏன்னா செலவழிக்கவே இப்போ பயப்படுறீங்க பயப்படுறீங்க எல்லோரும் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நிறைய செலவழிக்கணும். அப்போ தான் நீங்கள் நிறைய செயல்படுவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உறவினர்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது யாரெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்களோ அவங்ககிட்டலாம் பழகாதீங்க. நல்லவர்களோடு, நேர்மையானவர்களோடு பழகுங்கள். அப்போ அவங்க ஏதாவது கடன் கேட்டால் கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் வந்து அவங்களுக்காக செலவு பண்ணும்போது நீங்கள் தாராளமாக செலவு பண்ணுங்கள் அவங்களுக்காக. அப்போ தான் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். உங்களால் சின்ன சின்ன உங்களுடைய ஸ்டே அதுக்காக உங்களை நீங்கள் ஒரு கடன்காரராக மாறுற அளவுக்கு உதவி பண்ணாதீங்க. உங்களுடைய பொருளாதார பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஆனால் உங்களால் என்ன முடியுமோ அந்த சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டே வாங்க. அதுக்கு செலவாகும். இந்த மாதிரி உங்களுக்கு அந்த தைரியத்தை வளர்த்துக்கிட்டே போகணும். செலவழிப்பது செலவழிக்க செலவழிக்க தாராளமாக செலவழிக்க செலவழிக்க உங்களுக்கு தைரியம் அதிகமாகிட்டே போகும். உங்கள் செயல்பாடுகள் வந்து செழுமையாகிட்டே இருக்கும். உங்களுக்கு சோம்பேறித்தனங்கிறதே வராது. சோம்பேறித்தனங்கிறதே ஒரு கஞ்சத்தனம் தான். செயல்பட முடியலை, அதனால தான் ஒரு கஞ்ச. அப்போ நிறைய செயல்படுறதுங்கிறது வந்து ஒரு கடின உழைப்புங்கிறது வந்து எதனால் வரும் அப்படின்னா, நீங்கள் பணத்தை வந்து தாராளமாக செலவு பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு கொடுக்குறதுல வந்து தயங்காதீங்க. மற்றவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களோ அப்படின்னு நீங்கள் ஏன் பயப்படுறீங்கன்னா, தப்பான ஆட்களோடு நீங்கள் உறவு வச்சுருக்கீங்க, பழக்கம் வச்சுருக்கீங்க. அவங்க கேட்குறாங்க போது அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரியும் போது நீங்கள் அவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கொடுக்குற வழக்கத்தையே குறைச்சி ஒரு கஞ்சத்தனம் மிகுந்தவராக நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டீர்கள்.